செயின்ட் லூயிஸ்-மேரி கிரிக்னியன் டி மாண்ட்ஃபோர்ட். புனித லூயிஸ்-மேரி கிரிக்னியன் டி மாண்ட்ஃபோர்ட் ஒரு பிரெஞ்சு ரோமன் கத்தோலிக்க பாதிரியார் மற்றும் மிஷனரி ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மேரி மற்றும் அவரது ஆழ்ந்த ஆன்மீக எழுத்துக்கள் மீதான அவரது தீவிர பக்திக்காக அறியப்பட்டவர். ஜனவரி முப்பத்தொன்று ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தி மூன்று இல் பிரான்சின் மான்ஃபோர்ட்சுர்மியூ இல் பிறந்த அவர், புராட்டஸ்டன்ட் சீர்திருத்தத்தின் விளைவாகவும் கத்தோலிக்கத்தின் கடுமையான வடிவமான ஜான்சனிசத்தின் எழுச்சியுடனும் ஐரோப்பாவில் பெரும் மத கொந்தளிப்பின் போது வாழ்ந்தார். எதிர்ப்பு மற்றும் கஷ்டங்களை எதிர்கொண்ட போதிலும், மான்ஃபோர்ட் தனது வாழ்க்கையை நற்செய்தியை பரப்புவதற்கும் மரியாவின் பக்தியின் மூலம் கிறிஸ்துவின் மீது தீவிர அன்பை வளர்ப்பதற்கும் அர்ப்பணித்தார். மான்ஃபோர்ட்டின் ஆரம்பகால வாழ்க்கை பக்தி மற்றும் புனிதத்திற்கான விருப்பத்தால் குறிக்கப்பட்டது. அவர் ஒரு பக்தியுள்ள குடும்பத்தில் வளர்ந்தார், மேலும் சிறு வயதிலிருந்தே அவர் பிரார்த்தனை மற்றும் மத நடைமுறைகளில் ஒரு வலுவான விருப்பத்தை காட்டினார். பத்தொன்பது வயதில் அவர் பாரிஸில் உள்ள செயின்ட் சல்பிஸ் செமினரியில் நுழைந்தார். அங்கு அவர் தனது படிப்பை மிகுந்த ஆர்வத்துடன் தொடர்ந்தார் மற்றும் பிரெஞ்சு ஆன்மீக பள்ளியின் ஆன்மீகத்தால், குறிப்பாக செயின்ட் பிரான்சிஸ் டி சேல்ஸின் எழுத்துக்களால் ஆழமாக தாக்கப்பட்டார். தனது படிப்பை முடித்த பிறகு மான்ஃபோர்ட் ஆயிரத்து எழுநூறு இல் ஒரு பாதிரியாராக நியமிக்கப்பட்டார் மற்றும் பிரான்சின் கிராமப்புறங்களில், குறிப்பாக பிரிட்டானி மற்றும் வெண்டி பகுதிகளில், அவர்களின் வறுமை மற்றும் ஆன்மீக புறக்கணிப்புக்காக அறியப்பட்ட பகுதிகளில் சுவிசேஷம் செய்யும் பணியை தொடங்கினார். அவர் கால்நடையாக பயணம் செய்தார், பிரசங்கம் செய்தார், சடங்குகளை நிர்வகித்தார், ஏழைகளுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் சேவை செய்தார். மான்ஃபோர்ட்டின் பிரசங்க பாணி கவர்ந்திழுக்கும் மற்றும் உணர்ச்சிவசப்பட்டது, பெரிய கூட்டத்தை ஈர்த்தது மற்றும் ஆழமான மாற்றத்திற்கு பலரை தூண்டியது. அவரது ஊழியம் முழுவதும் மான்ஃபோர்ட் ஆசீர்வதிக்கப்பட்ட கன்னி மேரிக்கு ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் இருந்தார். அவர் சீடத்துவத்தின் சரியான மாதிரியாகவும் கடவுளுக்கு முன்பாக மிகவும் சக்தி வாய்ந்த பரிந்துரையாளராகவும் பார்த்தார். அவர் மேரி மூலம் இயேசுவுக்கு முழு அர்ப்பணத்தை மையமாக கொண்ட ஒரு ஆன்மீகத்தை உருவாக்கினார். மரியாளின் வழிகாட்டுதல் மற்றும் பாதுகாப்பின் கீழ் கிறிஸ்துவின் சித்தத்திற்கு தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டார். அவர் தனது எழுத்துக்கள் மற்றும் பிரசங்கங்களில் வெளிப்படுத்திய மேரி மீதான இந்த பக்தி மேரிக்கு உண்மையான பக்தி என்று அறியப்பட்டது, பின்னர் உலகெங்கிலும் உள்ள எண்ணற்ற கத்தோலிக்கர்களை பாதிக்கும். அவரது மிஷனரி பணிக்கு கூடுதலாக மான்ஃபோர்ட் ஒரு சிறந்த எழுத்தாளராகவும் இருந்தார். ஆன்மீகம், இறையியல் மற்றும் மேரி மீதான பக்தி பற்றிய பல படைப்புகளை இயற்றினார். அவரது மிகவும் பிரபலமான படைப்பு மரியாவுக்கு உண்மையான பக்தி, மரியன் பிரதிஷ்டை பற்றிய அவரது போதனைகளை கோடிட்டுக் காட்டுகிறது மற்றும் கத்தோலிக்க ஆன்மீகத்தின் உன்னதமானதாக உள்ளது.
இந்த வேளையில் கிறிஸ்துவுடன் தன்னை இணைப்பதற்கான மிகச்சரியான வழிமுறையாக மேரியின் பங்கை மான்ஃபோர்ட் வலியுறுத்துகிறார். மேலும் கிறிஸ்தவர்கள் தங்களை முழுவதுமாக அவரது தாய்மொழி பராமரிப்பில் ஒப்படைக்குமாறு ஊக்குவிக்கிறார். பாமர மக்களிடையே அவர் பிரபலமாக இருந்த போதிலும், அவரது போதனைகளை சந்தேகத்துடன் பார்த்த சில மதகுருமார்கள் மற்றும் மத அதிகாரிகளிடமிருந்து மோன்ஃபோர்ட் எதிர்ப்பை எதிர்கொண்டார். ஜான்சனிசத்தின் தவறுகளுக்கு எதிரான அவரது சமரசமற்ற நிலைப்பாடு மற்றும் கிறிஸ்தவ வாழ்க்கையில் சிலுவை மற்றும் துன்பத்தின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தியது சில தரப்பிலிருந்து விமர்சனத்தை ஈர்த்தது. ஆயினும் கூட, மான்ஃபோர்ட் தனது நம்பிக்கைகளில் உறுதியாக இருந்தார். தைரியத்துடனும் பணிவுடனும் தனது போதனைகளை பாதுகாத்தார். ஆயிரத்து எழுநூற்று பதினாறாம் ஆண்டில் மான்ஃபோர்ட் நிறுவனத்தின் மிஷனரிகள் ஆப் மேரி, மான்ஃபோர்ட் மிஷனரிகள் என்றும் அழைக்கப்படுகிறது, மற்றும் ஞானத்தின் மகள்கள் மத சபைகளை பிரசங்கம் செய்வதற்கும் நோய்வாய்ப்பட்ட மற்றும் தேவைப்படுபவர்களை பராமரிப்பதற்கும் மேரியின் பக்தியை ஊக்குவிப்பதற்கும் அர்ப்பணித்தார். இந்த மத ஒழுங்குகள் அவரது மரணத்திற்குப் பிறகும் சுவிசேஷம் மற்றும் ஆன்மீக புதுப்பித்தல் பணியை தொடரும். மான்ஃபோர்ட்டின் வாழ்க்கை கஷ்டங்கள் மற்றும் தியாகங்களால் குறிக்கப்பட்டது, ஆனால் ஆழ்ந்த மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக பலன் ஆகியவற்றால் குறிக்கப்பட்டது. அவர் துன்புறுத்தலையும் அவதூறுகளையும் பொறுமையுடனும் மனத்தாழ்மையுடனும் சகித்தார். கடவுளின் பாதுகாப்பையும் மரியாரின் பரிந்துரையையும் நம்பினார். ஆயிரத்து எழுநூற்று பதினாறாம் ஆண்டில் நாற்பத்தி மூன்று வயதில் மான்ஃபோர்ட் நோய் மற்றும் சோர்வு காரணமாக இறந்தார். செயின்ட் லாரன்சுர்செவ்ரே நகரில் இறந்தார். அங்கு அவர் தனது இறுதி ஆண்டுகளை ஏழைகளுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் சேவை செய்தார். மான்ஃபோர்ட்டின் மரபு இன்றுவரை நிலைத்து நிற்கிறது, ஏனெனில் அவரது எழுத்துக்கள் எண்ணற்ற கத்தோலிக்கர்களை மேரி மீதான பக்தியை ஆழப்படுத்தவும், அவர்களின் நம்பிக்கையை உற்சாகத்துடனும் அன்புடனும் வாழ்வதற்கான அவர்களின் அர்ப்பணிப்பை தொடர்ந்து ஊக்குவிக்கின்றன. அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் போப் பயஸ் பன்னிரண்டு அவர்களால் புனிதராக அறிவிக்கப்பட்டார். மேலும் அவரது பண்டிகை நாள் ஏப்ரல் இருபத்தெட்டு அன்று கொண்டாடப்படுகிறது. புனித லூயிஸ்-மேரி கிரிக்னியன் டி மான்ஃபோர்ட் மேரியின் புனிதத்தன்மை மற்றும் பக்திக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.